கரும்பு விவசாயிகளுக்கு உதவி பண்ண போறேன்னு சொல்லிட்டு கரும்புக்கு நடுவுல கான்கிரீட் இதை போட்டு நடந்து போய் நின்று போட்டோ எடுத்தாரு. அந்த மாதிரி இது விடிய அரசுக்கு எப்பதான் முடிவு வரும் தெரியாத மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. நம்மள அவர் கேள்வி கேட்டிருக்காரு என்னன்னா, ஜாதியை ஒழிப்போம் என்று திமுக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது இந்த கிராம சபை கூட்டத்துல அந்த வீடியோ கான்பரன்சிங்ல அந்த ஜாதி பெயர்களை உள்ள என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம் துணை முதல்வரா, என்ன உழைப்பு உங்களுக்கு இருக்கு, என்ன உழைப்பு இருக்கு?
ம். ம். ம்.
உங்க அப்பாவே வந்து கருணாநிதி என்ற அடையாளத்து மூலமா வந்தாரு, நீயும் அதே வந்திருக்க.
ஆமா, இவரும் அதே மாதிரி தானே வர்றாரு.
நீங்க எல்லாம் ஆமா ஆமா அது வேற கேக்குறீங்க.
இப்ப அடுத்து அவர் பையனும் வர்றாராம்.
நீ அது என்னன்னா, ஜாதியை களைய வேண்டும் என்ற வெற்று அரசாணை விட்ட திமுக அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க உண்மையான ஒரு திராணி உள்ள திமுக கட்சியாக இருந்தால்
ம். ம்.
பிற ஜாதி அதிகமாக உள்ள ஒரு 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 மாவட்டத்துல தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்களை நீங்க மாவட்டத்துல நியமிக்க முடியுமா? திருமாவளவன் அவர்கள் வந்து மிரட்டும் துணியில தான் பேசியிருக்காரு. ஒருவேளை நாங்க ரைட்டா தட்டினோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ரைட்டு, நான் திருப்பி கேட்கிறேன், நம்ம கேட்போம். ஒருவேளை அவரு திட்டமிட்டு ஒரு 10-15 பேரோட வந்து உங்க ஸ்டைல்ல உங்களுக்கு வழக்கம் கொடுத்துருந்தா என்ன இருக்கும்?
ம்.
ஆமா, என்ன இருக்கும்? என்ன அதெல்லாம் பண்ண தெரியாமலாம் இங்க எவனும் கிடையாதுங்க.
கண்டிப்பா. ம்.
அதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம் போயிடணுன்றதுக்காக தான் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதனால வந்து அவருக்கும் அந்த அந்த ஒரு மூர்க்கத்தனமான இது இருக்கும். இதோட என்னன்னா, இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டிருக்காங்க அந்த இன்சிடென்ட் பொறுத்த வரைக்கும். அங்க வந்து இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பொதுவா உங்ககிட்ட இருந்து மக்களுக்கு தானே இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும். பொதுவா இந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகிட்ட இருந்துதான் நம்மளை போன்ற மக்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? அதை வந்து மாத்தி பேசாம என்னத்த சொல்றது பாப்போம். அதாவது காலம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது அனைத்தையும். இன்னொன்னு சொல்றாங்க, பிஜேபி வச்சு செய்யும். அதாவது இப்போதைக்கு இதுக்கப்புறம் ஒரு புது பொதுச் செயலாளர் கொண்டு வர முடியாது, இவரை மாதிரி ஒரு அடிமை பொதுச் செயலாளர் கொண்டு வர முடியாது. அதனால இந்த ஒரு நொண்டி குதிரையை வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இந்த நொண்டி குதிரைய எலெக்ஷன் முடிஞ்சு பொழைச்சிருவோம்னு முடிவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எது சொன்னாலும் ஆமா சொல்றாருல்ல. ம். இப்ப அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்காருல்ல.
ஆமா, அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அவரு?
ம். ஜாதி, அதாவது ஜாதி ஒழிப்பதாக திமுக அரசு, அதாவது அப்பாவோட அரசு நாடகம், அதாவது ஒரு நாடகமே போட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணியிருக்காரு.
சரி, ஆமா, அது உண்மைதாங்க. அதாவது அந்த நேற்று வந்து அப்பா வந்து நேற்றோ இரு தினங்களுக்கு முன்னதாகவோ அந்த வீடியோ கான்பரன்சிங்ல வந்து கிராம சபை கூட்டங்களை கலந்துக்கிட்டு வழக்கம் போல ஒரு நாடகத்தை அரங்கிட்டு இருக்காப்ல. இங்க இந்த நீங்க கரும்பு விவசாயிகளுக்கு உதவி பண்ண போறேன்னு சொல்லிட்டு கரும்புக்கு நடுவுல கான்கிரீட் இதை போட்டு நடந்து போய் நின்று போட்டோ எடுத்தாரு.
ஓ, அந்த நாடகம்.
அந்த மாதிரி இது விடிய அரசுக்கு எப்பதான் முடிவு வரும் தெரியாத மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
சரி சரி.
நம்மள அவர் கேள்வி கேட்டிருக்காரு என்னன்னா, ஜாதியை ஒழிப்போம் என்று திமுக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது இந்த கிராம சபை கூட்டத்துல அந்த வீடியோ கான்பரன்சிங்ல அந்த ஜாதி பெயர்களை உள்ள ஊர்களையும் அந்த தெருக்கள் பெயரை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லியிருக்காரு.
ம் ம்
சொல்லி முடிச்சுட்டு தலைவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அதுக்குதான் கேள்வி கேட்டுறாரு. ஏங்க 2 நாளைக்கு முன்னாடி தாங்க நீங்க இந்த அவினாசி பாளையத்துல இந்த ஜிடி நாயுடு பாலம்னு ஒண்ணு பேர் வச்சிருக்கீங்க, அது எந்த விதத்துலங்க சார்?
ஆமா, அதான்.
நீங்களும் ஜாதியை தானங்க நீங்க இது பண்றீங்க, இரட்டை வேடம் போடுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இன்னொன்னு அன்புமணி ராமதாஸ் அண்ணன் வந்து சிறப்பா சொல்லியிருக்காரு. ஜாதி அதான் இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு ஆசிரியர் கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதி எப்படா ஒழிப்பான்னு ஸ்டூடெண்ட் பார்த்து கேள்வி கேட்கறாங்க. அப்ப அந்த மாணவர் வந்து நான் டக்குன்னு போவேன், பிரின்சிபல் ரூம் திறப்பேன், ஜாதி சார் எடுத்து கிழிச்சு போடுவேன் அப்படின்னு மாணவன் சொன்ன மாதிரி அந்த ஆமா.
நீங்க அப்ப எப்படி சொல்றீங்க, எங்க போனாலும் ஒரு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கினாலும் நீங்க என்ன ஜாதி, நீங்க என்ன கம்யூனிட்டி, இப்படித்தான் கேட்கறாங்களே தவிர வேற எதுவுமே கேட்கலையே. அப்ப ஜாதி ஒழிப்புன்றது எப்படி நீங்க சாத்தியப்படும் சொல்றீங்க, எனக்கு தெரியல.
இப்பயும் சொல்றாங்க. அதாவது படிப்பினை வேணும் ஒவ்வொரு ஆளுக்கும். அதுலயே அவர் சொல்லியிருப்பாரு, சமூக நீதி பாதையில சமமான ஒரு கல்வி, சமமான ஒரு இதை கொண்டு போக போதா ஜாதியை வந்து களைய முடியும். அதை விட்டுட்டு வெற்றுத்தனமா இப்படி அறிக்கையில் விட்டெல்லாம் களைய முடியாது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான். ஆமா, வேற
துணை முதலமைச்சர், அப்பாவின் மகன், தொண்டன், அதாவது அடுத்த வாரிசு, அதாவது பால்ட் ஆயில் அவருக்கு பேர் வச்சிருக்காரு அண்ணன் எடப்பாடி, பால்ட் ஆயில் பாய், அதாவது பால்ட் ஆயில் பாய்
ஐயோ ஆமா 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 அதுதான். ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அது என்ன பால் ஆயில் சாப்பிட்றியாடா, பால் ஆயில் வாங்க.
ஒரு கிண்டல் பண்ணி அனுப்பியிருக்காப்புல. அது நல்லா இருந்துச்சு. ஒரு படிக்கும்போது கொஞ்சம்
ஏதோ ஒரு திட்டத்தை, அதாவது மொடக்குறிச்சியில பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி திமுக, எடப்பாடி திமுக பழனிசாமி பிரச்சாரம் பண்ணும்போது ஏதோ ஒரு திட்டத்தை, காவிரி திட்டம் ஏதோ திட்டம் அந்த சைடு, அதை வந்து விமர்சனம் பண்ணுச்சு DMK அவங்க ஆட்சியில. எடப்பாடி பழனிசாமி அந்த திட்டத்தை நிறைவேற்றும் போது விமர்சனம் பண்ணுச்சு.
ம்
இப்ப அந்த திட்டத்துக்கு மத்திய அரசு கிட்டத்தட்ட 1200 கோடி ஒதுக்குன உடனே அதை எடுத்து நாங்க வந்து செயல்படுத்த போறோன்ற மாதிரி ஒரு நாடகத்தை போடுது.
ம் ம்
சோ அந்த பால்டாயில் பாய் அப்பாவோட பையன், நான் சொல்லல, எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, பால்டாயில் பாய் பாய் எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது உண்மைதான். அவர் பால்டாயில் பாய் சொல்லல, அவர் சில கேள்வியில கேட்டிருக்காரு.
ம்
என்னன்னா, என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம் துணை முதல்வரா, என்ன உழைப்பு உங்களுக்கு இருக்கு, என்ன உழைப்பு இருக்கு?
ம்
உங்க அப்பாவே வந்து கருணாநிதி என்ற அடையாளத்து மூலமா வந்தாரு, நீயும் அதே வந்திருக்க, நீ எல்லாம்.
ஆமா, இவரும் அதே மாதிரி தானே வர்றாரு. இப்ப அடுத்து அவர் பையனும் வர்றாராம்.
ஆமா ஆமா, அது வேற கேக்குறீங்க நீ.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இப்படி வாரிசு வாரிசா நீங்க வந்துருவீங்க. அப்ப இருக்கிற ஒரு சாதாரண ஒரு தொண்டர், அதாவது அன்னைக்கு நீங்க அந்த திருநெல்வேலி மாவட்டம் நினைக்கிறேன், ஏதோ ஒரு மாவட்டத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு தாழ்த்தப்பட்ட தகுதியை சேர்ந்த ஒரு பையன் அம்மா வந்து பாக்குறாங்க, எனக்கு இந்த சீட்டு கொடுங்க அப்படின்ட்டு அம்மா முதலமைச்சர் அம்மா பாக்குறாங்க.
சரி சரி சரி
அம்மா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பாக்குறாங்க.
சரி சரி.
அவங்கள வந்து பார்க்கும்போது உனக்கு என்ன பார்க்கணும்னா நான் தொண்டுகளை ஆட்டேன் அப்படின்னோடனே
ம்
அவரை வந்து ஒரு ஒரு எம்எல்ஏவாக்கி அவரை ஒரு மந்திரியாக்கி கடைசி காலத்து வரைக்கும் அவருக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருக்காங்க.
ம் அவங்க நல்லா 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 தெரிஞ்சுக்கங்க, அவங்களோட ஆளுமையெல்லாம் திமுகவோட ஒரு ஒப்பீடே பார்க்க கூடாது. அது என்னன்னா, ஜாதியை களைய வேண்டும் என்ற வெற்று அரசாணை விட்ட திமுக அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க உண்மையான ஒரு திராணி உள்ள திமுக கட்சியா இருந்தால்
ம் ம்
பிற ஜாதி அதிகமாக உள்ள ஒரு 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 மாவட்டத்துல தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்களை நீங்க மாவட்டத்துல நியமிக்க முடியுமா? முடியாது. சரிங்களா? அதுலயே உன்னால ஜாதி இருக்க முடியல. நீ ஜாதியை ஒழிப்பேன்னு சும்மா பேரளவுல நாடகத்தை போட்டுட்டு இருக்க. நான் சொல்லல, அவங்க VCK தொண்டர்களே கத்தி கத்தி பேசுறாங்க.
நீங்க சொல்றது உண்மைதான்.
ஆமா, அதையே ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப மதுரை மாவட்டத்திலேயே எடுத்துக்கோங்க, சில இடங்கள் எல்லாம் அதிகமா அவங்க
ஏன் இல்ல இல்ல இதை பத்தி பேசினா வெட்டித்தனமா பேசிட்டு அவங்கள நம்மள அரசியல்வாதியா வெட்டித்தனமா பேசிட்டே இருப்பான். அதை பத்தி இப்ப அரசியல்வாதியா தேவையில்ல. சரி, அடுத்த கேள்வி.
இல்ல, அந்த அம்மாவுக்கு இவங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம்னு சொல்ல வரேன் நான். அதாவது
அதுதான் நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், ஒப்பிடவே முடியாது. நீங்க அடுத்து என்னது?
அதாவது
ஆமா.
அடங்க மறு வன்முறை தூண்டுவதம் திரு திருமாவளவன் அவர்கள் அதாவது புதிய வீடியோ விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம் ம் அதாவது அது அந்த 2-3 நாள் ஒரு வாரம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அந்த இன்சிடென்ட் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ வைரல் ஆகுது. நம்ம தலைவர் என்ன பண்றாரு, வீடியோ எதுவும் ரிலீஸ் ஆகலன்னு சொல்லிட்டு அதை பார்க்காம ஃபர்ஸ்ட் அந்த இன்சிடென்ட்டுக்கு விழுந்த அன்னைக்கு நைட்டு ஒரு அறிக்கை வீடியோ கான்ஃபரன்ஸ் அறிக்கை விடுறது என்ன அப்படின்னா, நாங்க அடிக்கவே இல்லை, நாங்க யாரையும் தாக்கவே இல்லை அப்படின்னு விரிக்க அறிக்கையை விடுறாப்புல.
மத்த
அடுத்த நாள் அடுத்த வேற அறிக்கை, அடிச்சாங்க, லைட்டா தட்டினாங்க, வேமா ஒண்ணும் தட்டல, வேமா தட்டி இருந்தா என்ன நடந்திருக்கும்?
இல்ல போலீஸ்காரங்களாம் வந்து அடிச்சாங்கன்னு சொல்றாங்க.
போலீஸ் காவல்துறை அந்த வீடியோல காவல்துறை கை வைக்க, காவல்துறை விலக்கி தான் விட்டார்கள்.
இல்ல காவல்துறை விரட்டினாங்களே.
காவல்துறை விரட்டவே இல்லை. அந்த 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 நபரை வந்து தாக்க அவங்கள அவங்ககிட்ட இருந்து பாதுகாத்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சாங்க தவிர அதெல்லாம் காவல்துறை அடிக்கவே இல்லை.
ம்.
சோ என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லா அனைவருக்கும் தெரியும். இதை வந்து இதை வைத்து அரசியல் அந்த அரசியல் செய்வது ஒரு கேவலமான ஒரு செயல். தவறு இருந்தாலும் இல்லைவிட்டாலும் உங்கள் கட்சியினர் ஒரு ஒரு சக அட்வொகேட் வழக்கறிஞர், அது வழக்கறிஞரை தாக்கியது ஒரு தவறான செயல். சரிங்களா? அதுக்கு நீங்க வந்து உங்க தொண்டர்களை கண்டித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் குரல் கொடுத்திருக்காங்க. இதுல என்னன்னா, என்ன அடங்கமறு அத்துமீறுன்றதெல்லாம் வந்து அதுவே ஒரு ஒரு எப்படி சொல்றது,
அது வார்த்தையே வன்முறையை கொண்டு போற மாதிரி தானே இருக்கு. அதாவது மக்களை தூண்டுறாங்களா அவங்க?
வன்முறைலாம் இல்லைங்க,
அதாவது அவங்க கட்சிக்காரங்களை தூண்டுறாங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதாவது நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க இந்த செயல்ல வந்து நான் வந்து சொல்றாப்ல, அதை ஒருவேளை என் கார் வந்து மோதிருச்சுன்னா நான் வந்து பொது இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்ல. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். சரிங்களா?
ம்.
அவர் என்ன என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து இதை அவங்க சக ஒருத்தவர் சொல்றாரு, இவர் அது அந்த இன்சிடென்ட்டை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து மிரட்டும் துணியில தான் பேசியிருக்காரு. ஒருவேளை நாங்க லைட்டா தட்டினோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ரைட்டு, நான் திருப்பி கேட்கிறேன், நம்ம கேட்போம். ஒருவேளை அவரு திட்டமிட்டு ஒரு 10-15 பேரோட வந்து உங்க ஸ்டைல்ல உங்களுக்கு வழக்கம் கொடுத்துருந்தா என்ன இருக்கும்?
ம்.
ஆமா, என்ன இருக்கும்?
<laughs> கண்டிப்பா.
என்ன அதெல்லாம் பண்ண தெரியாமலாம் இங்க எவனும் கிடையாதுங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம் போயிடணுன்றதுக்காக தான் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த சக வழக்கறிஞர்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்ல திரு கார்த்திக் வழக்கறிஞர் அவர்கள் கூட ஒரு கவன ஈர்ப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு. அது நடத்தி அது தொடர்பா பைகாட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க சங்கத்துக்கு மனு அளிச்சிருக்காரு.
ம்.
அது அவங்க கொடுக்கல. ஸோ ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்திருக்காரு. அந்த மையமா வைத்து சென்னை ஹைகோர்ட் மாதிரி எல்லாம் வந்து அதை தொடர்ந்து அந்த நிகழ்வுக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. இது வந்து ஒரு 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 வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம்தான்.
ம்.
அதாவது என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எப்படி சொல்றது, சேர்ந்த இடம் அப்படி திமுகன்ற நான் சொல்லல, செல்லூரா சொல்லியிருக்காரு, சேர்ந்த இடம் அப்படி.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அதனால வந்து அவருக்கும் அந்த அந்த ஒரு மூர்க்கத்தனமான இது இருக்கும். இதோட என்னன்னா, இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டிருக்காங்க அந்த இன்சிடென்ட் பொறுத்த வரைக்கும். அங்க வந்து இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பொதுவா உங்ககிட்ட இருந்து மக்களுக்கு தானே இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்.
<laughs>
பொதுவா இந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகிட்ட இருந்துதான் நம்மளை போன்ற மக்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? அதை வந்து மாத்தி பேசாம என்னத்த சொல்றது பார்ப்போம். அதாவது காலம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது அனைத்தையும். இன்னொன்னு சொல்றாங்க, இதுக்கு இந்த விஷயத்த இந்த அந்த அடிதடி இந்த அடிச்ச விஷயத்தை வந்து நியாயப்படுத்தும் விதமாக பல பேர் பேசுறாங்க.
ம்.
அதுல இவங்க கட்சிக்காரங்களை ஒருத்தர் பேசியிருக்காரு, எங்கள் தலைவரை வந்து 11 முறை அட்டம்ப்ட் மர்டர் பண்ண வந்திருக்காங்க, அப்பெல்லாம் தப்பிச்சுட்டாரு அப்படின்னு பேசுறாங்க.
ம்.
உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அது, வந்து வருத்தத்துக்குரிய விஷயம் தான்.
ம்.
ஆனா அதே இது அந்த அதெல்லாம் மறந்து விட்டு இன்றைக்கு திருமாவளவன் வந்து லைட்டா தான் தட்டினாங்க அப்படின்னு பேசுறாரு. லைட்டா தட்டினாங்க, நல்லா இழுத்து இருந்தா செத்துருப்பாப்லையா? மேலூர்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையனை வந்து ராடால 6 இன்ச் இறங்கி இருக்குங்க ராடு.
ஆ. இது வந்து
ஆமாங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து ஒரு பேக்வர்ட் கிளாஸ் பையனை போட்டு அடிச்சு இறந்தே போயிட்டாங்க அந்த பையன்.
ஆ.
சரிங்களா? அப்பெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு அறிக்கையை விடல, அறிக்கையை விடல. ஏன் நேற்று ஒரு கஸ்டோடியல் டெத் மாதிரி ஒரு பையனை விசாரணை அழைத்து கொண்டு போய், அவங்களும் தாழ்த்தப்பட்ட பையன் தான், அண்ணா நகர் ஸ்டேஷன்ல மதுரையில ஏதோ ஒரு சம்பவம் ஆகி போய் அந்த பையன் இறந்து போயிட்டாரு. ஸோ அதுக்கு அவங்க அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி எங்களுக்கு நீதி விசாரணை வேண்டும் அப்படிலாம் சொன்னாங்க. இவ அதாவது என்ன சொல்றது, தன் ஜாதியை காப்பாத்துவதாக சொல்லிக்கொண்டு தன் ஜாதியை மக்களை முற்றிலும்
ம். முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்.
முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த இவரை போன்ற நபர்கள். இது இனிமேல் எடுபடாது, சத்தியமா எடுபடாது, அரசியல் இனிமேல் எடுபடாது.
ம்.
திமுக என்ற கட்சியுடன் நீங்க கூட்டணி இல்ல அப்படின்னா உங்களை வந்து நீங்க எந்த நிலைமை இருப்பீங்களே யோசித்து பாத்துக்கங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு மேல அளக்க முடியும் நினைக்கிறேன்.
அதிமுக தவெக நெருக்கமா இருக்காங்களாம்.
ஆமா சரி, யாரு?
அதாவது அதிமுக தவேகாவும் அரசியல், அதாவது அரசியல் ரீதியில ஒரே பீதியா
சரி, யாருக்கு யாருக்கு இது? யாருக்கு யாரு இதை சொன்னது?
அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும். எல்லாருமே சொல்றதுன்னா யார் சொல்றது? எங்க அண்ணன் தான் சொல்லுவாரு, வேற யார் சொல்லுவா?
செல்லூர் ராஜா.
எடப்பாடி தான் சொல்லியிருக்காரு.
எடப்பாடியா?
ஆமா,
ஆமாமா, அதுக்கு தான் விளக்கம் கொடுத்துட்டோமே. எடப்பாடி திமுக பாலிசி
இல்ல இப்ப நெருக்கம், அதான் அனைத்து அரசியல் கட்சி பாஸ்கர் அவர்களே, அதாவது DMK, பாஜக, அதாவது எல்லா கட்சியுமே, அதாவது கம்யூனிஸ்ட், வைகோ கட்சி,
இவரே முதலமைச்சர்னு யாரும் ஏத்துக்கல. இவங்க கூட்டணி கட்சி. இவரை வெளியில வாயில வேணாம் சொல்லிக்கிட்டு எங்க இந்திய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கலாம். அங்கங்க போய் கூவலாம். நீங்க 120 தூரம் போய் நின்று கூவிக்கிட்டு இருக்காப்ல, சரிங்களா? அது வந்து அங்கங்க கூட்டம் தெரியும்.
இல்ல பல கோடிகள் பரிமாறி இருக்கு.
எதுக்கு ஓட்டுக்கு வேட்டை?
ஓட்டுக்கு இல்லைங்க, வந்த கூட்டத்துக்கு பணம்.
ஆமாமா, அதெல்லாம் நீங்க அவர் பையன் மிதுன் சக்கரவர்த்தி தாங்க. மிதுன் சக்கரவர்த்தியா? மிதுன் தாங்க அனைத்து ஏற்பாடையும் பண்ணியிருக்காப்ல.
மிதுன். ஆமா, அடுத்து அவர் வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு வேற இருக்காங்க.
ஆமா, அது வந்து குடும்ப கட்சியா போகுது. ஆனா பிஜேபி வச்சு செய்யும். அதாவது இப்போதைக்கு இதுக்கப்புறம் ஒரு புது பொதுச் செயலாளர் கொண்டு வர முடியாது, இவரை மாதிரி ஒரு அடிமை பொதுச் செயலாளர் கொண்டு வர முடியாது. அதனால இந்த இந்த ஒரு நொண்டி குதிரையை வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இந்த நொண்டி குதிரைய எலெக்ஷன் முடிஞ்சா போச்சிருவோம்னு முடிவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா?
ஆமா, எது சொன்னாலும் ஆமா சொல்றாருல. இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற மாநாடை பொறுத்து இருக்குல்ல.
ஆமா,
இன்னைக்கு மதுரையில மாநாடு ஒண்ணு நடக்கிறாங்கல்ல,
நடைப்பயணம்
நடைபயண மாநாடு. அதாங்க இது வந்து மாநாடுங்க. இப்ப நான் நடந்து ரோட் ஷோ நடந்துச்சு, 40 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இது நடைபயணம். இதுலயுமே பல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும்.
நடக்கும் நடக்கும். அது வந்து முறைப்படி அனுமதிப்படி தான் பண்ணுவாங்க.
ஆமா, நடக்கக்கூடாதுன்னு எல்லாமே ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
வந்து அந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. ஆமா ஆமா ஆமா. சரி, ரைட்டு.
இன்றைய நவரசமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நமக்கு பிடிச்சிருக்கலே மக்களுக்கு பிடிச்சிருக்கும்.
மக்களுக்கு பிடிக்கணும். ஏன்னா வந்து viber voice நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா.
நன்றி, வணக்கம்.